ஆஹ் வணக்கம், நான் இயக்குனர் ஏஎல் ராஜா பேசுறேன். இந்த சூரியனும் சூரியகாந்தியும் படத்தோட இன்னொரு பங்கு இன்னொரு பங்குன்னு என்ன கேட்டீங்கன்னா, நம்ம கதையை யோசிச்சிட்டோம், கதையை இப்படிதான் எடுக்கணுன்றதை யோசிச்சிட்டோம். ஆனா அதை கேமராக்குள்ள கொண்டு வந்து அதை விஷுவலைஸ் பண்ணும்போது அதுக்கு தகுதியான ஒரு ஆள் வேணும் அப்படின்னு யோசிச்சப்போ எனக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய என்னுடைய சப்போர்ட்டான ஒரு ஆள் என்னன்னா இந்த கேமராமேன். இவருடைய பேர் திருவாரூர் ராஜா. என் பேரு ராஜா, அவர் பேர் ராஜா. ஸோ ரொம்ப திறமையான ஒரு கேமராமேன், வெல் எக்ஸ்பீரியன்ஸ்டு மேன். இப்போ அவரை பத்தி அவரே சொல்லுவார். சொல்லுங்க. வணக்கம்.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் சொந்த ஊர் திருவாரூர். எனக்கு நிறைய பேச நினைக்கிறேன், பேச முடியல.
சொல்லுங்க.
நான் வந்து ரஜினி சார் நடித்த மனிதன், வேலைக்காரன், ராகவேந்திரர், மிஸ்டர் பாரத், தர்மத்தின் தலைவன், கமல் சார் நடித்த ஜப்பானிய கல்யாணராமன், உயர்ந்த உள்ள பேர் சொல்லும் பிள்ளை, அந்த ஒரு நிமிடம், ராங்கி சார் நடித்த மருதுபாண்டி, வெள்ளையத்தேவன், அர்ஜுன் சார் நடித்த பிரதாப் சேவகன், சிவாஜி சார் நடித்த வாழ்க்கை நாம் இருவர், பிரபு சார் நடித்த ராஜானி வாழ்க்கை, எல்லா படங்களும் அசிஸ் அசிஸ்டண்டா அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணேன். டி ராஜன் எந்தங்க கல்யாணம் ஒர்க் பண்ணேன். இங்கிலீஷ் படம் ரெண்டு படம் ஒர்க் பண்ணேன். இந்த ட்ரப் ஆஃப் சண்டுகான் கில்ஸ் ரெண்டு இங்கிலீஷ் படம் ஒர்க் பண்ணியிருக்கேன், அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இவ்வளோதும் பண்ணியும் என்னை எனக்கு யாரும் கேமரா சான்ஸ் தரல. நானும் போராடிட்டு இருந்தேன், ஜெயிச்சிருவேன் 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 நானும் போராடிட்டு இருந்தேன். ஒரு சூழ்நிலையில சார் தப்பு கிடைச்சிச்சு. அவர் தான் எனக்கு முதல் படம் கொடுத்துருக்காரு. அவருக்கு தான் நான் என்னுடைய முதல் நன்றியை சொல்லணும்.
விடுங்க விடுங்க விடுங்க.
படம் நல்லபடியாக வந்திருக்கு, எல்லாம் பாருங்க. இது கிராமத்து சூழ்நிலை தான் படம் இது. பெரும் பிரம்மாண்ட படத்தெல்லாம் ஒர்க் பண்ணியிருந்தாலும் எனக்குன்னு வந்த படம் சின்ன படமாக இருந்தாலும் அது மிகப்பெரிய படமாக வரும். அதெல்லாம் இயற்கை சூழ்நிலையில பண்ணியிருக்காங்க சார். அவங்க சாங் பண்ணியிருக்காங்க. இயற்கை எனக்கு ஒத்துழைச்சது. நல்லா லைட்டிங் இருந்துச்சு. அவைலபிள் லைட்ல என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணேன். இன்டீரியர் ஒர்க்ல என்னென்ன லைட்ஸ் கொடுத்தாங்களோ அதை வச்சு நிவர்த்தி பண்ணியிருக்கேன், நல்லா பண்ணியிருக்கிறேன். அப்படின்னு நான் சொல்றதை விட படம் பார்த்து நீங்க எல்லாரும் சொல்லணும். படம் நல்லபடியாக ஓட வைக்கணும். அது சிறப்பான வாய்ப்பு நீங்க எல்லாரும் கொடுக்கணும். தியேட்டருக்கு வந்து படம் பாருங்க. வீடியோ அதெல்லாம் பார்த்துடாதீங்க படத்தை. அவ்வளோதான்.
ஆஹ் இந்த அண்ணனை பத்தி சொல்லணும்னா ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு கலைஞன். ஏன்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் நம்ம நான் தீக்குச்சி படத்துல கூட பாத்தீங்கன்னா எஸ் ஆர் சதீஷ்குமார்னு ஒரு கேமராமேன் அறிமுகப்படுத்தினேன். அதுதான் அந்த படத்துல அவர் வந்து நிறைய படங்கள் ஒர்க் பண்ணிருக்காரு. ஒரு டிஎஃப்டி ஸ்டூடெண்ட் ஒர்க் பண்ணிருக்காரு. பட் நான் தான் அவரை கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தேன், சொன்ன மாதிரி வாய்ப்பு கொடுத்தேன். அந்த தீக்குச்சி அந்த படம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவர் நிறைய பெரிய படம் பண்ணார். மேலான பேராண்மை, ஆஹ் நிறைய அது பெரிய ஹிந்தி படம் வரைக்கும் போயிட்டு பண்ணிட்டாரு. பட் அவர் கூட இந்த மாதிரி சொல்றது இல்லை. இங்க வந்து நம்ம நிறைய பேர் அறிவு கொடுத்துருக்கோம். என்னுடைய அசிஸ்டன்ஸ் நிறைய மூணு பேரும் டேரக்ட் டேரக்ட் பண்ணிருக்காங்க. என்கிட்ட கடைசி அசிஸ்டன்ட் ஒர்க் பண்ணவர் தான் ஏஎல் விஜய். இதெல்லாம் வந்து நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. பட் ஏன் இங்க சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி இவரும் அந்த எஸ் ஆர் சதீஷ்குமார் மாதிரி பெரிய டேரக்டரா வரக்கூடியவர். நான் முதல் படத்துல பாத்தீங்கன்னா என்னுடைய முதல் பட கேரமன் வந்து யாருன்னா ரவுனா ரெட்டி சார். ரவுனா ரெட்டி பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். கே பால்சன் சொல்லி ஐம்பது படத்துக்கு அவர் தான் கேரமன்.
ஸோ அவர் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து புன்னகைவன் படம் படம் பார்க்குறப்போ இவர் தான் அந்த கேமராமேன் பக்கின்னு முடியும். அதே மாதிரி ஃபர்ஸ்ட் படத்தில் அவர் கேமராமேனா வந்து எனக்கு நான் கொண்டு வந்தேன். அவ்வளோ ஹெல்ப் பண்ணுவார். என்ன கேட்டீங்கன்னா இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா க்ளோஸ் அப் சொன்னா போதும், க்ளோஸ் அப் ஒன் ஹவர் டைம் எடுப்பாங்க. லைட்டு அதை வச்சு அதை வச்சு டேக் போறப்போ பார்த்தீங்கன்னா சார் ஒரு நிமிஷம் சார், யோ அது கொண்டு அப்படிம்பாங்க. ஆனால் அப்படி இல்லை, ரகுநாத் ரெட்டி சார் சொல்லி திரும்ப அஞ்சு நிமிஷத்துலேயே சார் ரெடி சார் இருப்பார். அப்படி எக்ஸலண்டான கேமராமேன் ஒர்க் பண்ணேன். ஸோ அவரே சொல்லுவாரு, இவர் எக்ஸலண்ட் டேரக்டர் சொல்லி. எனக்கு நான் அவ்வளோ படம் பண்ணாலும் அவர் திருப்தி இல்லை. ஏன்னா டக்கு டக்குன்னு ஷார்ட் சொல்றது தான் டேரக்டர். ஜெயிச்சதுக்கு அப்புறம் ஆயிரம் வசதிகள் வரும், வாய்ப்பு வரும். அதுதான் எனக்கு அப்படி இல்லை. நான் கமல் சார்ட்ட கத்துக்கிட்டது, நான் வந்து சந்திரா சார் கத்துக்கிட்டதெல்லாம் எனக்கு அப்படியே உடம்புல ஊறி போன விஷயம். ஷார்ட்ஸ் யோசிக்கிறது தெரியும், கூட போன அவருக்கு தெரியும். ஸோ அதுக்கு ஈடு கொடுத்து டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா விஷுவலைஸ் அப்படி அழகா லட்டு லட்டா எடுத்து கொடுத்த ஒரு திரு ராஜா சாருக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சொல்ல ஓடுவார் ஒரு விஷயத்துக்கு, அங்க வரணும் இங்க ஒன்று கரெக்ட் பண்ணி நம்ம நடிக்கிறோம், நடிச்சுட்டே வந்து டைரக்ட் பண்றோம் அப்படிங்கும்போது நம்மளையும் கரெக்ட் பண்ணி நமக்கு பயங்கர எனக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அண்ணன் திருவாராஜா வந்து இனி வர இயக்க இயக்குநர்கள்லாம் வந்து அவரை பயன் தாராளமா பயன்படுத்திக்கலாம். அவர் ஒரு என்ன சொல்றது, ஒரு ரொம்பவும் கமர்ஷியலா அப்படிலாம் பண்ணாம ஒரு மினிமம் பட்ஜெட்லயே ஒரு ஜெய் ஒரு நல்ல ஒரு படத்தை கொடுக்கக்கூடிய திறமை வந்து ராஜா சாருக்கு இருக்கு.
இன்னொரு இன்னொரு முக்கியமான செய்தி என்னன்னா, நம்முடைய இப்படி இப்போ இப்போ இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் சார் நடித்த ஒரே ரத்தம் படத்துக்கு நான் அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமா எனக்கு இருக்கு.
சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் என்னவோ தெரியல, சூரியன் சூரியகாந்தி படம் அமைஞ்சிருக்கு எனக்கு. திருவாரூர்லேருந்து வந்தனால இந்த சிறப்பு எனக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். படம் நல்லா வந்திருக்கு, சாங்ஸ் எல்லாம் நல்லா வந்திருக்கு. எல்லாரும் தேட்டர்ல வந்து படம் பாருங்க.